அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ தேவி பாகவதம். ஸ்ராத்த தேவனுடைய மனைவி ஸ்ரத்தாதேவி பெண் குழந்தை பிறக்கணும்னு ஆசைப்பட்டா. அதன்படி அக்னி பகவான் யாக குண்டத்துலேருந்து ஒரு பெண் குழந்தை கொண்டு வந்து கொடுத்தா. அந்த குழந்தைக்கு இளான்னு அவரே பெயரும் வச்சுட்டு போயிட்டார். என்ன காரணம்னு புரியலையேன்னு ஸ்ராத்த தேவன் கவலைப்படும் பொழுது வசிஷ்டர் சொன்னார், உன்னுடைய மனைவி தான் இந்த மாதிரி விரும்பி கேட்டா, அதனால தான் பிறந்திருக்கு, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. பஞ்சாட்சரி என்கின்ற இந்த ஐந்து எழுத்து ஜபி, சிவாய நம நம சிவாயன்னு சொல்லு. அது சொல்கிறதுனாலே ஜபம் பண்ணினா அந்த ஜபத்தினாலேயே உன்னுடைய இந்த பெண் குழந்தை ஆணாக மாறுவான்னு. அப்படியே மா ஜபிக்கிறேன்னு அவனை ஜபிக்க ஆரம்பித்தான். சொல்லி வைத்தது போலவே அந்த பெண் குழந்தை ஆணாக மாறிட்டு. பெண் குழந்தையாக இருக்கும்போது இளா என்கின்ற பெயரோடு இருந்தவனே இப்போ ஆண் குழந்தையாக மாறினாலும் இவனுக்கு சுத்யும்னன்னு பேர் வச்சார். இந்த சுத்யும்னன் நாளொரு மேனியும் பொழுதுமா வளர ஆரம்பித்தான். அவனுடைய வாலிப பருவத்தில் வரும்பொழுது அவன் சில படை வீரர்கள்லாம் கூட்டிக்கிட்டு ஒரு காட்டுக்கு வேட்டைக்கு போனான். அப்படி போகின்ற வேளையிலே தாருகாவனம் என்கின்ற ஒரு வனம், அந்த வனத்துக்குள்ளே இவர்கள் உள்ள நுழைந்தார்கள். இவர்கள் அந்த தாருகாவனத்துக்குள்ளே நுழைஞ்சதுமே இவனும் மட்டும் இல்லாமல் சுத்தியும்னன் மட்டும் இல்லாமல் அவனுடைய படை வீரர்கள் ஏன் அவனுக்கு அவர்களை ஏற்றி சென்ற அந்த குதிரைகள் உட்பட எல்லோருமே பெண் பெண்ணாக மாறிட்டார்கள். இப்பொழுதுதான் அவன் பெண்ணாக இருந்தான் ஆணாக மாறினான். இப்போ ஆணாக இருந்தவன் திடீர்னு தாருகாவனத்துக்குள்ளே நுழைஞ்சதுமே இவனோடு சேர்த்து மற்ற அத்தனை பேருமே குதிரை உட்பட எல்லாமே பெண்ணாக மாறி போச்சு. என்ன காரணம்னே புரியல இவர்களுக்கு. ஏன்டா இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு, இப்படியே நான் பெண்ணை இந்த கோலத்தோட நம்ம நாட்டுக்குள்ளே போகிறது எப்படி அப்படின்னு இவன் கொஞ்சம் வெக்கப்பட்டு அவன் போகாமல் இருந்துட்டான். சரி, நம்ம இப்படியே இருப்போம்னு அந்த காட்டுக்குள்ளே இப்படி உள்ளே நுழைஞ்ச உடனே எல்லாரும் பெண்ணாக மாறினதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த தாருகாவனத்தில் பார்வதி பரமேஸ்வரன் ஒரு முறை ரெண்டு பேரும் உட்காந்து ஏதோ பேசி கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஏதோ கொஞ்சம் பேசி கொண்டிருக்கிற அந்த வேளையில் சிவ தரிசனத்துக்காக சில மகரிஷிகள்லாம் வந்தார்கள். இவர்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசின்னு இருக்கிறத பார்த்து அந்த மகரிஷிகள், நாம் இந்த நேரத்தில் வந்து தப்பு, நாம் இப்படி வந்துட்டோமே தவறு தான் அப்படின்னு அவர்கள் கிளம்பி போயிட்டார்கள். ஆனாலும் மகரிஷிகளை பார்த்ததுமே பார்வதி தேவி தனக்கு ஒரு மாதிரி வெக்கம் வந்துட்டதோ வெக்கத்தினால் ஓடி போயிட்டார். சிவன் பரமேஸ்வரன் பார்த்தார், எப்போ வரணும் ஏது வரணும்னு தெரியறதில்லை, இந்த காட்டுக்குள்ளே நாங்கள் வர்றது கொஞ்சம் குள்ள வர்றதுக்கு அப்படின்னும் போது தெரியாமல் மகரிஷிகள் தரிசனத்துக்கு இங்கே வந்துட்டார்கள். இனிமே யாராவது ஆண்கள் இங்கே வந்தார்களே ஆனால் அவர்கள் பெண்கள் பெண்ணாக மாற கிடவுது. ஏன்னா அப்போ இவளுக்கு வந்து பெண்கள் தானே வந்திருக்காங்க, இவளுக்கு வெக்கம் வர போகிறதில்லை அப்படின்றதுனால இவர்கள் பெண்ணாக மாற கிடவுதுன்னு ஒரு இதை கொடுத்துட்டார். அந்த நிபந்தனையின்படி காட்டுக்குள்ளே தாருகாவனத்துக்குள்ளே இவர்கள் நுழைஞ்சதுமே எல்லோரும் பெண்களாக மாறி போனார்கள். ஆக பெண்களாக மாறி போயிட்டார்கள் அப்படின்னா மற்றவர்களை பற்றி இல்லை. சுத்தியும்னன் மட்டும் என்ன பண்ணான், காட்டுக்குள்ளேயே அப்படியே திரிஞ்சுக்கிட்டு அங்கேயும் இங்குமா திரிஞ்சுக்கிட்டு இருந்தான். கடைசியில் அவனுக்கு தான் ஒரு பெண்ணாக மாறிட்டோன்ற ஒரு கா நினைவே இல்லாமல் போச்சு. அப்படியே வளர ஆரம்பித்தான். அப்படியே கொஞ்ச நாள் ஓடி போச்சு. அதில் அப்போ அந்த நேரத்தில் ஒரு முறை சந்திர பகவானுடைய பிள்ளை புதன் புதன் என்ன பண்ணால் இந்த காட்டு பக்கமாக வந்தான். வரும்பொழுது இந்த பெண்ணை பார்த்தான். பார்த்ததுமே அவன் மேலே ஆசை வந்தது. அந்த ஆசை வந்து இவர்களோட இவளை திருமணம் பண்ணோம்னு இவளை திருமணம் பண்ணி இவர்களுக்கு திருமணம் பண்ணிட்டான். இவனுக்கு திருமணம் பண்ணி இவர்களோட வாழ்க்கை நடத்திட்டு இருந்தான். கொஞ்சம் காலமாச்சு. கொஞ்சம் காலம் ஆனதுக்கப்புறம் இந்த சந்திரனுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய இந்த புதனுக்கும் இந்த சுத்தியும்னா இருக்கக்கூடிய இருந்தவன் இப்போ பெண்ணா மாதிரி இருக்கான் இல்லையா, அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை தான் புரூரவன் என்கின்றவன். இந்த புரூரவன் பிறந்ததுக்கு அப்புறம் விட்டு இவர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, காட்டை விட்டுட்டு அவர்கள் அங்கேருந்து. அப்போ திடீர்னு அவனுக்கு ஞாபகம் வர்றது, ஆஹா நாம் வந்து பெண்ணாக மாறி இருக்கிறோமே தவிர நம்மளுடைய அசல் இது இது இல்லை, நாம் ஆணாச்சே அப்படின்னு ஒரு கவலை. அவனுக்கு அந்த ஞாபகம் வந்த உடனே நேராக ஓடி வந்துட்டான். நாட்டுக்கு வந்து வ வசிஷ்டரை பார்த்தோம். வசிஷ்டரை பார்த்து என்ன இந்த மாதிரி எனக்கு இந்த கோலம் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அப்போ தான் இந்த தாருகாவனத்து விஷயத்தெல்லாம் அவர் சொல்ல ஆரம்பித்தார். நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்ப்பா, நீ என்ன பண்ணுற, சுவாமியே வேண்டு, பரமசிவனே வேண்டு, வேண்டினா அவர் அதுக்கு வழி செய்வார் அப்படின்னா. பரமசிவனை போய் வேண்டினா வேண்டி தவம் இருந்து வேண்டுனா அது பரமசிவன் வந்தார். சுவாமி பார்த்த உடனே நமஸ்காரம் பண்ணி, சுவாமி என்ன இந்த மாதிரி இருக்கேனே நான்னா, நீ ஒன்று பண்ணு, ஒரு மாதம் ஆணாரு ஒரு மாதம் பெண்ணாரு, அவ்வளோதான் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஒரு மாதம் ஆனால் ஒரு மாதம் பெண்ணாக இருக்குது, இது என்ன ஒரு குடும்பம் நடத்த முடியுமா, இல்லை ஏதாவது நமக்கு வா ராஜ்யம் தான் நடத்த முடியுமா, இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னா. பக்கத்துலேயே அம்பாள் இருந்தால் அம்பாள் என்ன சொன்னால், வசிஷ்டர் இல்லத்தேன் வசிஷ்டரே நீர் அவனுக்கு இந்த தேவி பாகவதத்தினுடைய விஷயத்தெல்லாம் சொல்லி அவனை நவாக யஜ்ஞம் பண்ண சொல்லு, அதை பண்ணுறதுனாலேயே அவனுக்கு மீண்டும் அவனுக்கு ஆணாகவே மாறுவான் அப்படின்னு. வசிஷ்டர் கொண்டு போய் அவனுக்கு தேவி பாகவதத்தின் நவாக யஜ்ஞம்லாம் நடத்தி அந்த பூஜையெல்லாம் செய்து தான தர்மங்கள்லாம் செய்தார். சொன்னது போலவே சுத்தியும்னன் மீண்டும் சுத்தியும்னாவே மாறிட்டான். ஆக இந்த கதையை அகஸ்தியர் இடத்துல முருகப்பெருமான் சொன்னதுமே அகஸ்தியர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். மேலும் பல விஷயங்களை சொல்லுங்க அப்படின்னா, எப்பா சொல்லிகிட்டே இருந்தால் நிறையா சொல்லிகிட்டே போகலாம், இப்போதைக்கு இது போதும், மீண்டும் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா அடுத்த முறை சொல்கிறேன் அப்படின்னு ஒரு இடைவெளியை கொடுத்தார். பெறுவதெல்லாம் நலமே.